உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, திருவள்ளூர் மாவட்டம் திருப்பாச்சூரில் உள்ள சிவன் கோவிலில் விநாயகர் சபை உள்ளது. இத்தகைய சபை தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஆலயத்திலும் இல்லை. அன்பர்கள் நினைவு கூர்ந்து இதை தியானித்து விநாயகரை தொடர் நிலையில் வணங்கி வர மகிழ்ச்சியும் இன்பமும் தானாகவே கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 30/1/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை 17வது நாள். இன்றைய விசேஷம் சந்திர தரிசனம், கரி நாள், சுபங்களை விளக்குவது நல்லது. இஷ்டி காலம், திருநாங்கூரின் 11 கருட சேவை, திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் தேர், மகாத்மா காந்தி நினைவு நாள், தியாகிகளுடைய தினம், பிரதமை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 11:30 12 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி பிரதமை மாலை 6:06 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திரு ஓணம் காலை 8:59 வரை. அதற்கு பிறகு அவிட்டம். யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம் பூசம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி மற்றும் கடக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதி உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இன்றைய தலைப்பு அரசாங்க பணி தடை இன்றி கிடைக்க. அரை காசு உத்தியோகமாய் இருந்தாலும் அரண்மனையில்தான் வேலை செய்ய வேண்டும் என்று கூறுவார்கள். ஆனால் படித்து முடித்து விட்ட அனைவருக்கும் அரசாங்கத்திலே வேலை கிடைக்கின்ற ஜாதகத்திலே அமைந்து விடுகிறதா என்றால் இல்லை. ஜாதகத்தில் அரசாங்க வேலை பெறுவதற்கு உரிய கிரக அமைப்பு உள்ளவர்களுக்கு மட்டுமே அது அமையும். அப்படிப்பட்ட ஜாதகர்கள் ஏழை வீட்டில் பிறந்திருந்தாலும் கல்வியில் உயர்ந்து அரசாங்க வேலையை அடைவார்கள். ஜாதகத்தில் 10வது இடம்தான் தொழிலை குறிக்கின்ற இடம். லக்னத்துக்கு 10ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் வலுப்பெற்று குரு பகவானுடைய பார்வை பெற வேண்டும். அரசு வேலைக்கு உரிய கிரகம் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் கிரகம் ஜாதகத்திலே ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால் லக்னம் அல்லது ராசிக்கு 3, 6, 9, 10, 11 ஆகிய இடங்களில் அமர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகர் அரசாங்க பதவியை அடைவார். அரசாங்கத்தில் IAS, IPS பதவிகளை வகிப்பவர்கள் ஜாதகத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் வலுவாக இருப்பார்கள். மேற்கண்ட ஜாதக அமைப்பை பெற்றவர்கள் விவரத்தை நல்ல ஜோதிடரிடம் காட்டி அறிந்து கொள்ளலாம். இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் அரசு பணி தடை இன்றி கிடைக்கும். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைய பெறாதவர்கள் அரசு பணி கிடைப்பது அரிதா. ஆனால் அரசு பதவி கிடைக்க நாம் எந்த விதமான பரிகாரத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கின்றோம். முதலாவது பரிகாரம், நல்ல முறையில் ஜாதகம் அமைப்பப்பட்ட குழந்தைகள் கல்வி பயில தொடங்கும் காலம் முதல் திங்கட்கிழமை தோறும் முருகனுக்கு விரதம் இருந்து வந்தார் கல்வியிலே உயர்ந்து வரலாம். படித்து முடித்தவுடன் அரசு பணி கிடைக்கும். இரண்டாவது பரிகாரம், நல்ல முறையிலே ஜாதகம் அமையப்பெற்று சனி பகவான் பதவியை கொடுப்பவராயிருந்தால் சிறைத்துறை தண்டனை தருதல் போன்ற பதவிகளுக்கு உரியவர்கள். இப்படிப்பட்டவர்கள் கல்வி பயிலும் காலம் தொட்டு சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து வந்தால் கல்வியிலே உயர்ந்து வரலாம். படித்து முடித்தவுடன் அரசு பதவி கிடைக்கும். மூன்றாவது பரிகாரம், நேர்முக தேர்வுக்கு செல்லும் பொழுது ஓம் நமோ நாராயண நமக என்று 108 முறை சொல்லிக் கொண்டு போனார். நேர்முக தேர்விலே கேட்கும் கேள்விகளுக்கு கிருஷ்ண பகவான் துணைக்கு வந்து அறிவுபூர்வமான பதில்களை சொல்ல வைப்பார். வெற்றி எளிதில் வரும். இப்படிப்பட்ட பதிவு யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளலாம் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்கிறேன். நான்காவது பகுதியாய் விளங்குகின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 11வது பாவத்தை தழுவி 12வது பாவம் இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டே வருகிறோம். லக்னத்தில் இருந்து எண்ணி வர 12வது இடமே மோட்சஸ்தானம், விரயஸ்தானம் என்பதை எல்லாம் காட்டுகின்ற ஒரு ஸ்தானத்தை உடையது. 12இல் 12ஆம் அதிபர் நிற்காமல் கேது இருந்தால் மறுபிறவி கிடையாது என்று கூறுகிறார். 12இல் சந்திரன் நிற்க 12ஆம் வீட்டை குரு பார்க்க ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைவார். 12இலே சூரியன் நின்றால் கண் பார்வை பாதிக்கும். 12இலே சூரியன் நிற்க தந்தையாருக்கு பாதிப்பு ஏற்படும். எந்த காரியத்தில் இறங்கினால் அது சுலபத்தில் நிறைவேறாது. தந்தை மகன் பகை ஏற்படும். வசதியான வாழ்க்கை அமையலாம். 12இல் சந்திரன் மனம் அலைவாய், உறுதியாய் எதையும் நினைத்து செயல்பட முடியாது. தாயாருக்கு பாதிப்பு ஏற்படும், பண கஷ்டம் ஏற்படும். மாந்திரிகத்தில் ஈடுபாடு காட்டுவார்கள். 12இலே புதன் இருந்தால் நரம்பு தளர்ச்சி ஏற்படும், புத்தி தடுமாறும், ஏற்றமும் இரக்கமும் நிறைந்த வாழ்க்கை அமையும். தாய் மாமனின் சுகம் கெடும், கல்வியும் கெடும். 12இலே குரு இருந்தால் அறிவை சரியானபடி உபயோகிக்க தெரியாதவர்கள், எதையும் திறமையாக கையாளத தெரியாதவர்கள், சாஸ்திரத்தை மதிக்காதவர்கள், தாலி கட்டாத மனைவிதான் இவர்களுக்கு அமையும். அவர்களுடைய பேச்சை மீறுவார். 12இலே சுக்கிரன் அமைய ஆடம்பர செலவு செய்வார்கள். ஜாதகர் ஷோக்கு பேர் வழி பெண்களுக்காக நிறைய செலவு செய்வார். உறவினர்களும் விவாதம் விரோதம் ஏற்படும். புத்தி கெட்ட பின்பும் ஞானம் வரும். 12இலே சனி இருந்தால் கடுமையாக உழைப்பார்கள். ஆனால் நிம்மதிக்கு ஜாதகர் கெடும். சரியான உறக்கம் கிடைக்காது. படுக்கையிலே பாம்பு கிடந்தது போல் இருப்பார். 12இலே ராகு பூர்வீக சொத்து எதுவும் தங்க தேவையற்ற நிறைய ஆடம்பர செலவுகள் உருவாகும். நண்பர்களால் எந்தவித பிரயோஜனமும் இல்லை. மனைவியாலும் நன்மை இல்லை. 12இல் கேது இருந்தால் கடைசி மனித பிறவி நண்பர்கள் அமையாது. அமைந்தாலும் பிரச்சனையே, நிம்மதி இல்லாத பிழைப்பு, பல ஜென்மா கர்மாவை ஒரே ஜென்மத்தில் கழிக்க வேண்டும் என்பதற்காக 12வது இடத்திலே கேது இருக்கும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், நவபஞ்சம ராஜயோகம் துள்ளி குதிக்க போகும் 4 ராசிக்காரர்கள். நவபஞ்சம ராஜயோகம் துள்ளி குதிக்கு போகும் 4 ராசிக்காரர்கள். தை மாதத்திலே குருவுக்கு 9வது வீட்டிலே சூரிய பகவானும் சூரியனுக்கு 5வது வீட்டிலே குரு பகவானும் சஞ்சரிக்க தொடங்கினார். 4 ராசிகளுக்கு நவபஞ்சம ராஜயோகம் அடிக்கும் என்று கணிக்கப்படுகிறது. அதன்படி பலாபலன்களை பெறும் viruchagam, dhanusu, makaram, meenam ஆகிய ராசிக்காரர்களுக்கு வருமானம் பல மடங்கு உயரும். திறமையை வெளிப்படுத்தி முன்னேறும் காலம் இது. தொழிலே நல்ல வளர்ச்சி உண்டு. மன உறுதியும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவு என்பது பொது பலனே. இதை பெற்றவர்கள் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan, ஒவ்வொரு மாதமும் வெளியிடப்படுகின்ற மாத பலன் 12 ராசிகளுக்கு உரியது. இதை பெற்ற அன்பர்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினருக்கு பகிர்ந்து, ஜாதி ஜனங்களுக்கு பகிர்ந்து, அறிந்தவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து, சொந்தங்களுக்கு பந்தங்களுக்கு பகிர்ந்து, யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமுன்றோம் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து கடைசி பகுதியாய் திகழ்கின்ற ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொதுபலனும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனிபலனும் நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். முடிந்த வரையில் அந்நியர் தலையீடு இல்லாமல் பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்ள பாருங்கள். எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருக்கு பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். முடிந்த வரையில் அந்நிய தலையீடு இல்லாமல் பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்ள பாருங்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மன உளைச்சல் நீங்கி எதிலும் தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். அரைகுறையாய் நின்ற வேலைகள் முடியும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். மகிழ்ச்சியான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன உளைச்சல் நீங்கி எதிலும் தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். அரைகுறையாய் நின்ற வேலைகள் முடியும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். மகிழ்ச்சியான நாள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் மிதுன ராசியை சார்ந்தவர்கள் மாலை பொழுது 6:30 மணி வரை சந்திராஷ்டம் நீடிப்பதால் எதிலும் கவனமும் ஜாக்கிரதையும் பொறுப்பும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. மற்றவர்கள் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. மேலும் மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்று மாலை 6:30 மணிக்கு மேல் சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன் சக்தி அம்பாள் வழிபாடு அல்லது அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திரத்தை பாராயணம் செய்து சந்திராஷ்ட தின தீட்சிணியை கடகராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவிலே குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவிலே குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லலாம். கவனம் தேவை. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது.
சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். அப்படி வரும் பட்சத்திலே அதனை பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லது. மொத்தத்தில் பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். அப்படி வரும் பட்சத்தில் அதனை பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மொத்தத்தில் பொறுப்பு உணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கவனமும் ஜாக்கிரதையும் இருக்க வேண்டும். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் thulam ராசியை பொறுத்த மாட்டில் இன்றைய பலாபலன்கள் இறுதியிலே சிறிய ஆதாயமும் உண்டு. எதிர்ப்புகள் இறுதியிலே அடங்கும். தாய் வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் பங்குதாரருடைய கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். எனினும் உத்தியோகத்தில் இறுதியிலே சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் இறுதியிலே சிறு ஆதாயமும் உண்டு. எதிர்ப்புகள் இறுதியிலே அடங்கும். தாய் வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். எனினும் உத்தியோகத்தில் இறுதியிலே சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னிச்சையாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறையை காட்டுவார்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னிச்சையாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரம் சூடு பிடிக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சில செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நயமாக பேசுவதை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் விரயங்கள் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உத்திராட நட்சத்திரத்திலே சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாத பொறுமை தேவைப்படுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை அறிந்து தெரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாது. வழக்கிலே அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் புது முதலீடுகளை செய்யலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். கவனம் தேவைப்படுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள்.
திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனை வரக்கூடும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி தங்கும். சிலருக்கு யோகா தியானத்தில் மனம் லயிக்கும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் ஊழியர்கள் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். சில விஷயங்கள் அலைச்சல் தென்பட்டாலும் கூட உங்களது முயற்சிகள் வீண் போகாது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி தங்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு யோகா தியானத்தில் மனம் லயிக்கும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். சில விஷயங்கள் அலைச்சல் தென்பட்டாலும் கூட உங்களுடைய முயற்சி வீண் போகாது. மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். பழைய நண்பரை சந்திப்பீர்கள். பழைய கடனை நினைத்து அவ்வப்போது கலங்குவீர்கள். வியாபாரத்தில் கமிஷன் புரோக்கரேஜ் வகையால் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவு கிட்டும். உழைப்பால் உயர்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். பழைய கடனை நினைத்து அவ்வப்போது கலங்குவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் கமிஷன் புரோக்கரேஜ் வகையால் லாபம் உண்டு. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவு கிட்டும். உழைப்பால் உயர்கின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.